நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாமே ஓகே தான். இதை மட்டும் சரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த டிராவல் எனக்கு வேற லெவலில் இருந்திருக்கும். ரீசெண்டாக பெங்களூர் எலக்ட்ரானிக் சிட்டி டோல்கேட்ல இருந்து சென்னை கோயம்பேடு வரைக்கும் இன்டர்சிட்டி டிராவல்ஸில் டிராவல் பண்ணேன். AC seat cum sleeper bus with toilet அட்டாச்மெண்ட்டோட நான் ஒரு சீட்டு புக் பண்ணியிருந்தேன். 400 ரூபா டிக்கெட்டு ஜிஎஸ்டியோட சேர்த்து. 10:55க்கு டோல்கேட்டு கிட்ட வர சொன்னாங்க. கரெக்டாக 10:55க்கு பஸ் வந்தது. பஸ் உள்ள ஏறும்போது தான் சொன்னாங்க, லக்கேஜை நீங்கள் சீட்டுக்கு அடியில் தான் வச்சுக்கிடணும்னு சொல்லி. நம்ம புக் பண்ணியிருந்தது சீட்டுன்றதுனால சீட்டுக்கு அடியில் வச்சா காலை எப்படி நீட்டுறது என்ன ஏதுன்னு தெரியல. பர்த்தா இருந்தால் கூட மேலே எங்கேயாவது வச்சுக்கலாம். அப்படியே உள்ளே போகும்போதே வேடிக்கை பார்த்துட்டே போகணும். பஸ் உள்ள இன்டீரியர் தரமாக இருந்தது.
பஸ்
உள்ள சுத்தமாக க்ளீன் பண்ணி ஸ்மெல் வராமல் இருக்கிறாங்க ஸ்ப்ரே எல்லாம் பண்ணி பக்காவாக சுத்தம் பண்ணி வண்டி எடுத்து வந்திருந்தாங்க. இது வரைக்கும் நான் டே டைமில் ட்ராவல் பண்ண பஸ்ஸுகளில் இன்க்ளூடிங் ஒய்பிஎம் முதற்கொண்டு டே டைமில் பிளங்கெட் கொடுக்க மாட்டாங்க.
இது
ஆனால் இந்த பஸ்ஸில் எல்லா பர்த்லையுமே அந்த பிளங்கெட்டை எடுக்காமல் அப்படியே வச்சிருந்தாங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஒரு வழியாக சீட்டுக்கு அடியில் லக்கேஜை செட் பண்ணிட்டு ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றுமே தெரியல. அடுத்து போக போக கால் வலி கொஞ்சம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. அப்படியே காலை கையை நீட்ட முடியல. லக்கேஜ் கீழே இருக்கிறதுனால காலில் லக்கேஜ் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சில வாட்டர் பாட்டில் தருவாங்க நம்பி போகாதீங்க. எல்லாருக்கும் கொடுத்தாங்க. பாட்டில் காலியாச்சா என்னன்னு தெரியல. நானும் 2-3 டைம் கேட்டு பார்த்தா எனக்கு தரவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் ஏசி அன்கண்ட்ரோல்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஏசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சார்ஜிங் போட்டு ஒர்க் ஆகல. ஆனால் பஸ்ஸோட ஸ்பீடு, அவங்க பிரேக்குக்கு நிப்பாட்டின டைம் எல்லாத்தையும் பக்காவாக மெயின்டைன் பண்ணாங்க. ஒரு சில விஷயங்களை மட்டும் சரி பண்ணாங்க அப்படின்னா அந்த டிராவல் எனக்கு சூப்பராக இருந்திருக்கும்.